கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆம் பிரியமானவர்களே, இன்று உலகத்தின் பார்வையில் நாம் சின்னவர்களாகவும் சிறியவர்களாயும் நாம் காணப்படலாம். ஆனாலும் நாம் நம் தேவனாகிய கர்த்தரை விட்டு விடாதபடி அவரோடு கூட நாம் இணைந்து நிலைத்திருக்கும் போது ஏற்ற வேளையில் தேவனாகிய கர்த்தர் நம்மை பலத்த ஜாதியாக மாற்றுவார். எனவே அவர் குறித்த நாட்கள் வரைக்கும் நாம் அவருடைய பாதத்தின் கீழே அவருடைய கைக்குள்ளாக நாம் அடங்கி இருந்து அவரிடத்திலிருந்து நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.